வணக்கம், welcome to Mango City Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிக்கன் குழம்பு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக நம்ம சிக்கன் குழம்பு செய்வோம். எங்கள் ஃபேமிலியில் இப்படி தான் செய்வோம், ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் பால் ஆட் பண்ணி செஞ்சுருக்கேங்க, ரொம்ப சுவையாக இருக்கும். நம்ம சேனலில் ஏற்கனவே எசன்ஸ் தோசை, முட்டை இட்லி போட்டிருக்கேன். இந்த குழம்போட சாப்பிடும்போது சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு நம்ம வறுத்து அரைக்கிற பொருட்களை உங்களுக்கு காமிக்கிறேன். வரமிளகா ஒரு ஆறு எடுத்திருக்கேன். இது வந்து காரமாக இருக்கும், அதனால் ஆறு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி காரம் இல்லாத இருந்தால் ஒரு ரெண்டு மூணு கூட போட்டுக்கோங்க, அப்போ கரெக்டாக இருக்கும். ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, முக்கால் ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூனுக்கு கம்மியாக ஜீரகம், ஒரு கைப்பிடி நல்லா நிறக்க நிறையா வர கொத்தமல்லி. இது நாட்டு வர கொத்தமல்லிங்க. அந்த மாதிரி போட்டுக்கிட்டிங்கன்னா நல்லா வாசமாக குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கால் ஸ்பூனு கடுகு. இந்த கடுகு எதுக்கு போடுறேன்னா நான் போடும்போது சொல்கிறேன் பாருங்கள். இது வந்து தேங்காய் பூ ஒரே ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லா மஞ்சி அரைப்பட்டு வரும். இது ஒரு ஆறு பூண்டு பல். இது ஒன்றரை இஞ்சி அளவு இஞ்சி எடுத்து நசுக்கி வச்சுருக்கேன். இதுவும் நசுக்கி வச்சுருக்கேன். இது ரெண்டையுமே நம்ம எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கணும். மீதி எல்லாமே வரையாக அப்படியே நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். ஆஃப் கேஜி பிராய்லர் சிக்கன் எடுத்திருக்கேன். நல்லா கழுவி மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சுருக்கேன். தேங்காய் ஒரு அரை மூடி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், பொடியாக நறுக்கிக்கலாம். பெரிய தக்காளி ஒன்று, பெருசாக இருந்தால் ஒன்று எடுத்துக்கோங்க, சின்னதாக இருந்தால் ரெண்டு எடுத்துக்கோங்க. இதையும் பொடியாக நறுக்கிக்கலாம். ஒரு ஏழு பல்லு பூண்டு எடுத்துக்கோங்க, இதையும் பொடியாக நம்ம நறுக்கிக்கலாம். இது குழம்பு தாளிக்கிறதுக்கு அரை ஸ்பூன் சோம்பு, பட்டை ரெண்டு, கிராம்பு ரெண்டு, கருவேப்பிலை. கடைசியாக கொத்தமல்லி தழை கொஞ்சம் போடுறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு வடை சட்டி வச்சுருக்கேன், இரும்பு வடை சட்டி வச்சுருக்கேன். ஆறு வரமிளகா தீயாமல் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். சோம்பு போட்டுக்கலாம். பட்டை ரெண்டு, கிராம்பு ரெண்டு, இதையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். மிளகு அரை ஸ்பூன், ஜீரகம் கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி வர கொத்தமல்லி நல்லா நிறக்க எடுத்துக்கோங்க, ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கடுகு கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக, நம்ம தாளிப்போம் இல்லையா அந்த அளவு போட்டுக்கோங்க. நல்லா பொரிய விட்டு எடுத்துக்கணும். இது எதுக்கு போடுறோம்னா குழம்பு வந்து ஒரு மாதிரி நல்ல ஒரு டார்க் ப்ரௌன் கலர் கொடுக்குங்க, அதுக்காக தான் போடுறது. இந்த வடைச்சட்டியில் செய்கிறனாலும் கலர் வரும். இந்த கடுகு போடுறனால, கடுகும் ஜீரகமும் போடுறனால இந்த கலர் கொடுக்கும் உங்களுக்கு. இதையும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டு இஞ்சி, நசுக்கின இஞ்சி, நசுக்கி வச்ச பூண்டு இதையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம தனியாக எடுத்துக்கணும், கடைசியாக போட்டு அரைக்கணும். இதனால் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் தேங்காய் இதை அப்படியே இந்த வடச்சட்டியில் போட்டு சும்மா லேசாக ஒரு பேட்டு பட்டி இதையும் எடுத்து இந்த மசாலா பொருட்களோட போட்டுக்கோங்க. இது போடும்போது நமக்கு அரைக்கிறதுக்கும் சுலபமாக இருக்கும், நல்லா மஞ்சி வரும், குழம்பு கொஞ்சம் திக்கு கொடுக்கும். ஏன்னா நம்ம பால் தானே ஊற்ற போகிறோம். எல்லா ஜாமானும் நல்லா ஆறிடுச்சு. இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் போட்டு எல்லாத்தையும் ஒன்றா போட்டுக்கணும். இந்த மையை அரைச்சி எடுக்கும் பொழுது எண்ணெயில் வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா பூண்டு இஞ்சி, அதையும் போட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். வெங்காயத்தை எல்லாத்தையும் நல்லா பொடி பொடியாக நம்ம கட் பண்ணிக்கலாம். பூண்டையும் நல்லா பொடியாக நறுக்கிக்கலாம். பூண்டும் நறுக்கியாச்சு. தக்காளியை நறுக்கலாம். நடுவில் இருக்கிறதெல்லாம் அவசியமாக எடுத்துருங்க, சாப்பிட்டா கல் வரும்னு சொல்கிறாங்க. பொடி பொடியாக கட் பண்ணிக்குவோம். அதே இரும்பு சட்டியை கழுவிட்டு வந்துட்டேன். நல்லெண்ணெய் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்குவோம். சோம்பு அரை ஸ்பூன், பட்டை ரெண்டு, கிராம்பு ரெண்டு, கருவேப்பிலை ஒரு கொத்து. நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருந்த சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நல்லா வணக்கிக்குவோம். நறுக்கின பூண்டு போட்டுக்குவோம். இது நல்லா வணங்கிருச்சு. இப்போ நம்ம பொடியாக கட் பண்ண தக்காளியை போட்டுக்கலாம். நல்லா வதக்கியிருக்கேன். இப்போ நம்ம அடுப்பை சிம்மில் வச்சு மூடிடுவோம். அது சிம்மிலே நல்லா வெந்து வரும். வெங்காயம் தக்காளியெல்லாம் தொக்கு பதத்துக்கு வெந்து வரும். நல்லா தொக்கு பதத்துக்கு வெந்துருச்சு. நான் தண்ணியே தெளிக்கலை. இந்த தக்காளி தக்காளியில் இருக்கிற ஜூஸேலே அது நல்லா வெந்துருச்சு. சப்போஸ் அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு கைப்பிடி தண்ணி தெளித்து வேக வச்சுக்கோங்க. நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்க ஆஃப் கேஜி சிக்கனை போட்டுக்கலாம். இதில் நல்லா நிறையா மஞ்சத்தூள் போட்டு கழுவியிருக்கேன். அதனால் நான் குழம்புல மஞ்சத்தூள் போடலைங்க. நீங்கள் வேணால் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் வணக்கும் போதே இதை நல்லா நம்ம வணக்கி விடலாம். நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வணக்கி விடுங்க. அப்போ தான் அந்த கவுச்ச வாசையெல்லாம் போகும்.
நல்லா வதக்கிட்டேன். சின்ன பசங்களுக்கு இந்த மாதிரி ஒரு லெக் பீஸ் எடுத்து வச்சிட்டோம்னா ஆசையாக சாப்பிடுவாங்க. நான் எப்போம்போது எப்பொழுதுமே நான் வாங்கும்போது லெக் பீஸ் தனியாக வாங்கிடுவேன். அரைச்சி வச்சுருக்க மசாலா எல்லாத்தையும் போட்டு நல்லா வணக்கி விட்டுக்குவோம். மசாலா அரைக்கிறதுக்கு வர கொத்தமல்லி இல்லைன்னா ரெண்டு ஸ்பூன் நிறக்க வர கொத்தமல்லி பவுட்ரு போட்டுக்கோங்க. சிலர் சிலர் வாங்கி வச்சுருக்க மாட்டாங்க வர கொத்தமல்லியெல்லாம். அந்த மாதிரி இருக்கப்ப நம்ம பொடியை போட்டுக்கலாம், அதனால் ஒன்றும் இல்லை. இப்போ மிக்சி ஜார் கழுவுன தண்ணியெல்லாம் ஊற்றி சிக்கனை நல்லா வேக விட்டுக்கலாங்க. நமக்கு தெரியும்ல பதம், அந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. வேகட்டும். வேகிறதுக்கு இந்த சிக்கன் மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். கழுவி மூடி போட்டு சிக்கன் நல்லா வேகட்டும். எடுத்து வச்சுருக்க தேங்காவை மிக்சியில் போட்டு தண்ணி ஊற்றி ஒரே பாலாக எடுத்துகிட்டு வந்துடுறேன். சிக்கன் நல்லா வெந்துருச்சு பாருங்கள், எல்லாமே நல்லா பதமாக வெந்துருச்சு. எடுத்து வச்சுருக்க தேங்காய் பால் அப்படியே ஊற்றிக்கலாம். நல்லா கலந்து விடுவோம். இது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. சில குழம்புங்கள்லாம் சாப்பாட்டுக்கு மட்டும் தான் போட முடியும், இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட முடியாது. இந்த குழம்பு சாப்பாட்டுக்கும் போட்டு சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கும் சூப்பராக இருக்கும். எங்கள் ஃபேமிலியில் நாங்கள் இப்படி ஒரு மெத்தடில் செய்வோம். நல்லா கொதிக்கட்டும். தேங்காய் பால் ஊற்றி நல்லா ஒன்று கூடி கொதிச்சிருச்சு பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. நான் உப்பு பார்த்தேன், டேஸ்ட் கொஞ்சம் உப்பு பத்தலை போட்டு விட்டுட்டேன். இப்படியே கூட சாப்பிட்லாம். இன்னும் கொஞ்சம் காரசாரமாக சாப்பிடுவேன் அப்படிங்கிறவங்க மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. நான் மிளகுத்தூள் போட்டு விட்றேன். நான்வெஜ் எல்லாம் கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் சூப்பராக இருக்கும். கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்குவோம். செம்மையாக ரெடி ஆயிடுச்சு சிக்கன் குழம்பு.
குழம்பு பாருங்கள், இந்த கலர் எப்படி வந்திருக்கு பாருங்கள், ப்ரௌன் கலரு. நம்ம கொஞ்சோண்டு இந்த கடுகு, கொஞ்சம் சீரகம், இந்த வடை சட்டி, இது மூணுமே வச்சு சேர வச்சு தான் இந்த கலர் வரும். அதே மாதிரி மஞ்சத்தூள் போடும்போது கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன பிள்ளைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு முறை இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள்.
குழம்பு ரெடி ஆயிடுச்சு, நம்ம எடுத்து வச்சுக்கலாம்.
எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் சாப்பிட்றவங்க எல்லாருமே எப்படி இவ்வளோ நல்லாயிருக்கு, இவ்வளோ நல்லாயிருக்குன்னு தான் சொல்லுவாங்க. இது மாதிரி நீங்களும் சிக்கன் குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.